விழியற்றவர்களுக்கு விழியாகவும், கைகளற்றவர்களுக்கு கைகளாகவும், கால்களற்றவர்களுக்கு கால்களாகவும் இருந்து எங்கள் வாழ்வினை உயர்த்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாற்றுத்திறனாளிகளை விளையாட்டுத் துறையிலே சிறந்தவர்களாக உருவாக்கி கொண்டிருக்கிற மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுக்கும், அமைச்சர் பெருமக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். 3 வயதில் ஓடி விளையாடி கொண்டிருந்த நான் போலியோ என்னும் நோயால் பாதிக்கப்பட்டு 2 கால்களும் நடக்க இயலாத நிலையில் மற்றவர்கள் உதவியோடு பள்ளிகளுக்கு சென்று கொண்டிருந்தேன். அப்பொழுது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஊனமுற்றோர் மறுவாழ்வு திட்டம் என்கிற பெயரில் 3 சக்கர சைக்கிளை அன்றைக்கு பள்ளியிலே படித்துக் கொண்டிருந்த எனக்கு வழங்கினார்கள். அதன் உதவியோடு நான் கல்லூரி படிப்பை முடித்து அந்த சைக்கிளிலே கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலம் அந்த சைக்கிளிலே தான் என்னுடைய பயணம் இருந்தது. அவருடைய வழியிலே வந்த நம்முடைய ஒப்பற்ற தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்காக பல்வேறு சலுகைகளையும் திட்டங்களையும் அறிவித்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவிலேயே சிறந்த முதலமைச்சராக விளங்கி கொண்டிருக்கிற நம்முடைய முதல்வர் அவர்கள் உள்ளாட்சி அமைப்புகளிலே மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பினை வழங்கி எங்களை யாராவது எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்பார்களா என்று நாங்கள் எண்ணிக்கொண்டிருந்த நேரத்தில் அந்த உள்ளாட்சி அமைப்புகளிலேயே எங்களை பிரதிநிதிகளாக்கி மக்களுடைய கோரிக்கைகளையும் நிறைவேற்றுகிற அந்த மக்களாட்சியிலே பங்கெடுக்கிற நல்ல வாய்ப்பினை வழங்கிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மாற்றுத்திறனாளிகள் சார்பில் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மூவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும். தொடர்ந்து தங்கள் அன்பை வெளிப்படுத்தும் விதமாக அமர் சேவா சங்கத்தினுடைய செயலாளர் திரு சங்கர்ராமன் அவர்கள் சிற்றுரையாற்றுவார்கள்.
எல்லாருக்கும் எனது மாற்றுத்திறனாளி தினத்திற்கான நல்வாழ்த்துக்கள்.
நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு மிக பெரும் புரட்சியை நமது மாற்றுத்திறனாளிகள் சமுதாயத்திற்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை நான் சமீபத்தில் கல்கத்தாவுக்கு சென்ற பொழுது அங்கே இருக்கிறவங்கள்ட்டையும் பகிர்ந்துக்கிட்டேன், பல இடங்களையும் பகிர்ந்துக்கிட்டேன். எல்லோரும் ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன உறுப்பினர் பஞ்சாயத்துகளில் உள்ளாட்சி அமைப்புகளில் கொடுக்குறாங்கங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இதை நான் இந்த இன்டர்நேஷ்னல் வெபினார் ஒன்று நடந்தது. அந்த வெபினார்லேயும் நான் அதில் பகிர்ந்துக்கிட்ட பொழுது அவங்களும் ரொம்ப பாராட்டினாங்க. 2 வருடங்களுக்கு முன்பு நான் ருவாண்டா நாட்டிற்கு சென்ற பொழுது தமிழ்நாட்டில் நமது முதலமைச்சர் அன்றைய தினம் ஆரம்பித்து வைத்திருந்த இந்த தமிழ்நாடு ரைட்ஸ் ப்ராஜெக்டை பற்றி சொன்ன பொழுது ரொம்ப வியப்படைந்தாங்க. ரொம்ப சிறந்த முறையில் 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த திட்டம் சென்றடைகிறது. அதுலேயும் மாற்றுத்திறனாளிகளுடைய பங்கேற்புடனேயே சென்றடைகிறது என்று சொன்ன பொழுது இந்த மாதிரி ஒரு மாடலை நாங்களும் எங்கள் நாட்டையும் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. ஒரு மாதத்திற்கு முன்பு ஐயா அவர்கள் அமர் சேவா சங்கத்திற்கு வந்திருந்தார்கள். வந்திருந்த பொழுது அங்கே 500க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பல அமைப்புகளிலிருந்து குழுமி இருந்தாங்க. எங்களுடைய குழந்தைகள் 200 பேருக்கும் மேலே இருந்தாங்க, பெற்றோர்கள் இருந்தாங்க. எல்லாரையும் தனித்தனியாக போய் சென்று அவர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி அவர்கள் புகைப்படம் எடுப்பதற்கு அனுமதி கேட்டபோது புகைப்படம் செல்ஃபி எடுக்கிறதற்கும் அனுமதி கொடுத்தாங்க. எல்லாரும் ரொம்ப மனம் நெகிழ்ந்து போனோம். அவ்வளவு மக்களுக்காக, மாற்றுத்திறனாளிகளுக்காக தன்னுடைய எண்ணங்களை ரொம்ப சிறப்பாக நம்மக்கிட்டே பகிர்ந்துட்டு இருக்கிற நமது முதலமைச்சர்களுக்கு நாம் அனைவரும் இன்று நன்றி சொல்வோமாக. நமது இணை முதலமைச்சர் அவர்கள் எந்த விதத்திலையும் குறைஞ்சு போகலை. இந்த ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் எல்லாம் எல்லா பக்கமும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே தென்காசிலையும் அங்கே அமர் சேவா சங்கம் பக்கத்தில் வந்திருக்கு. அதுவும் ரொம்ப சிறப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்றாற் போல எல்லா வடிவமைப்புகளும் கொடுத்து நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு எங்கள் தெரிஞ்ச நிறைய மாற்றுத்திறனாளிகள் பரிசுகள் வென்றிருக்காங்க. பேரா ஒலிம்பிக்ஸில் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நேஷ்னல் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் எல்லாவற்றுக்கும் நமது துணை முதலமைச்சர் அவர்கள் பாராட்டி அவர்களுக்கு உதவித்தொகையும் கொடுத்து சிறப்பிச்சிருக்காங்க. இந்த இருவர்களும் நீடூழி சிறந்து வாழ்வதற்கு நாங்கள் பாராட்டுகளையும் பிரார்த்தனையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இங்கே வந்திருக்கும் நமது அமர் சேவா சங்கத்தின் தலைவர் திரு ராமகிருஷ்ணன் பத்மஸ்ரீ அவர்களுக்கும், இங்கே அமர்ந்திருக்கும் அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும், நமது முதன்மை செயலர் அவர்களுக்கும், நம்முடைய செக்ரட்டரி மேடம், நமது டைரக்டர் மேடம் அவர்களுக்கும், கமிஷனர் மேடம் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் எங்களது பாராட்டுகள். உதயநிதி ஸ்டாலின் சார் அவர்கள் அமர் சேவா சங்கத்திற்கு கண்டிப்பாக வர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி திருவாளர் சங்கர்ராமன் அவர்களுக்கு.